எல்லா புகழும் இறைவனுக்கே. good luck YouTube சேனலிலிருந்து நான் உங்கள் ரஃபி. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற Granite ஐஸ் ப்ளூ அப்படின்ற கிரானைட்டை வந்துட்டு நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலத்தை சேர்ந்த கஸ்டமர் வந்துட்டு நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு வாங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கான மெஷர்மெண்ட் தான் இப்போ செஞ்சிட்ருக்கோம். அவங்க வாங்கினது பார்த்திங்கன்னா ஐஸ் ப்ளூ, எல்இடி, குப்பம் ஒயிட்டு இந்த மூணு கிரானைட்டையும் வாங்கியிருக்காங்க. அதற்கான மெஷர்மெண்ட் தான் இப்போ நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஒவ்வொரு கல்லையும் வந்துட்டு நான் பழைய வீடியோவில் போட்ட மாதிரி தான் ஒவ்வொரு கல்லாக எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு வந்து எந்த கார்னர் உடஞ்சிருக்கு, எங்கே கிராக் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு, அப்படி ஒரு வேளை கிராக் இருந்தால் அலோன்ஸ் விட்டுருவோம். இதில் கிராக் வரல. இதில் ஒரு சில மெட்டீரியல்ஸில் கண்டிப்பாக கிராக்கஸு, ஹேர் கிராஸ் எல்லாம் வரும். கஸ்டமர்ஸ் பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டு கலரை மட்டும் தான் பார்ப்பாங்க. கிராக் எப்படி செக் பண்ணுறது, கார்னர் எப்படி வந்துட்டு உடஞ்சிருக்கா, எங்கே அலோன்ஸ் கொடுக்குறாங்க, எங்கே டேப்பை பிடிக்கிறாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மெஷர்மெண்ட் பண்ணுறாங்களா, இல்லை அலோன்ஸ் ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சு கொடுக்குறாங்களா, அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் இன்னும் சில கஸ்டமர்ஸ், சார் உங்கள் மேலே நாங்கள் நம்பிக்கை வச்சுட்டோம், எங்களுக்கு கிரானைட்டை பற்றி சுத்தமாக தெரியாது, உங்களுடைய மனசாட்சிக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நாங்களே ஓப்பனாக கூப்பிட்டு பாருங்கள் சார், டேப் வந்து இங்கேருந்து இங்கே வரையும் பிடிக்கிறோம், உங்களுக்கு இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் அலவன்ஸும் ஹைட்டில் ஒரு இன்ச்சு அலவன்ஸும் நாங்கள் கொடுத்துருவோம், இப்படி தான் செக் பண்ணணும். ஒரு வேளை டவுட்டாக இருந்தாக்கா நீங்கள் கேளுங்க, அங்கே வீட்டாண்டை இறக்கி முடிச்ச கூட நீங்கள் வந்துட்டு நீங்கள் கேட்கலாம். அந்த மெஷர்மெண்ட் பண்ணுற சீட்டை வந்து நாங்கள் வந்து கொடுத்து விட்ருவோம். இப்போ எழுதிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த சீட்டை வந்து கொடுத்து விட்ருவோம். எக்ஸாம்பிள் ஒரு பதினஞ்சாவது கல் நீங்கள் வந்துட்டு டவுட் வந்துடுச்சு, கிராக் இருக்குது, இது சரியாக அளந்துருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் வரும் பட்சத்தில் டேப்பை பிடிச்சி அளந்து பார்த்துட்டு அங்கேருந்து ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கால் பண்ணலாம். கண்டிப்பாக நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். நான் இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறது ஒரு கிரானைட்டை வந்துட்டு யாருக்குமே வந்துட்டு அதான் சொல்லுவேன், நீங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறது பெருசு இல்லைங்க, அங்கே எடுத்துகிட்டு போய்ட்டு இறக்கி முடிச்சுட்டும் டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபைட் தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு முக்கியம் எங்களுக்கு. ஏன்னா சார் வந்துட்டு எனக்கு ஒரு மூணு நாலு மாதமாக வந்து பேசிகிட்டு இருந்தார். மூணு நாலு மாதமாக இல்லை, ஒரு ஆறு மாதமாக பேசிகிட்டு இருந்தார். அவருக்கு வந்துட்டு ஒவ்வொரு டவுட்டையும் நான் கிளியர் பண்ணேன். அதன் அடிப்படையில் தான் வந்துட்டு அவருடைய அப்பா இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க வாங்குறதுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இது எல்இடி, இது இது வந்துட்டு நல்லா ஹார்டான மெட்டீரியல், இதையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க அவங்க. இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு மெஷர்மெண்ட் பண்ணும்போது கார்னரில் பார்த்திங்கன்னா சின்ன கிராக் இருந்தது, ஹேர் கிராக் மாதிரி. அதையும் அலவன்ஸ் விட்டுட்டு நாங்கள் வந்துட்டு மெஷர்மெண்ட்டில் கொடுத்துட்டோம். கார்னரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு அடி பக்கம் வந்துட்டு அலோன்ஸ் கொடுத்துட்டோம். ஹேர் கிராக் மாதிரி இருந்தது. கண்டிப்பாக அது ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் கிடையாது. இருந்தாலும் எங்களுடைய தரப்பில் நாங்கள் வந்துட்டு அலோன்ஸ் கொடுத்துடுவோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குங்க Granite. ஃபோட்டோஸ் எதனா தேவைன்னா கூட நீங்கள் ஃபஸ்ட்லேயே வந்துட்டு வாட்ஸ்அப் நம்பரை நான் கீழே மென்ஷன் பண்ணியிருப்பேன். எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஃபோட்டோஸ் சென்ட்மின்னு சொல்லி கேட்கலாம். Granite வாங்குறது பெருசு இல்லைங்க, குவாலிட்டியை செக் பண்ணி வாங்கணும். ஓகே, நம்ம எதார்ச்சியாக வந்துட்டு ஒரு வீட்டுக்கு போயிருப்போம், ஒரு கிரக பிரவேசத்துக்கு போயிருப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா Granite போட்டிருப்பாங்க. என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க அப்படி சொல்லி நீங்கள் கேட்கும் பட்சத்தில் அவங்க சொல்லுவாங்க இந்த ரேட்டு தான் வாங்கணும்னு சொல்லிட்டு. நீங்களும் அந்த சமயத்தில் தான் வீடு கட்டி Granite போடலாமா இல்லை tiles போடலாமான்ற ஒரு மனநிலையில் இருப்பீங்க. ஓகே, அவங்க சொல்கிறத பார்த்து நீங்களும் யோசிப்பீங்க, ஓகே நம்மளுக்கு ஒரு குறைஞ்ச பட்ஜெட்லேயே வந்துட்டு tiles க்கு பதிலாக Granite அவங்க வாங்கிட்டு போட்டிருக்காங்க, நாமளும் வாங்கி போட்டுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு யோசனை வரும். பட் அங்கே தான் வந்துட்டு நீங்கள் யோசிக்கணும். குவாலிட்டியை செக் பண்ணி வாங்குங்க. ஏன்னா கல் ஒரு முறை போட்டுட்டிங்கன்னா லைஃப் லாங் உழைக்கிறது, மறுபடியும் வந்துட்டு எந்த ஒரு ரீபாலிஷோ எதுவுமே செய்ய முடியாது எதனா கம்ப்ளைண்ட் வந்துட்டால். அதனால் குவாலிட்டியை செக் பண்ணி நீங்கள் நிர்ணயிக்கிற தரத்துக்கு பொறுத்து தான் விலையும் இருக்கும். அதனால் குவாலிட்டி ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் Granite வாங்கி போடுங்க. சார் பார்த்திங்கன்னா அந்த எல்இடியை வந்துட்டு ஒவ்வொரு கல்லும் மெஷர்மெண்ட் முடிஞ்சோடனே அவரே சிக்னேச்சர் போட்டாருங்க. இது ஃப்ரண்ட் சைடு, இது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது பேக் சைடு. மழை பேஞ்சு ஈரமாக இருக்கிறதுனால அப்படியே நேச்சுரலாக தெரியுது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இதுக்கு. இவங்க சூஸ் பண்ண கல் எல்லாமே அருமையான கல்லுங்க. உங்களுக்கு இன்னும் டென் எம்எம் திக்னஸில் இன்னும் கம்மி ரேட்டில் வேணும் உங்களுக்கு அப்படின்னா எங்கள் கிட்ட அதுவும் இருக்குங்க. tiles சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா டென் எம்எம் லெவன் எம்எம் திக்னஸில் ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு மூணு, ரெண்டுக்கு நாலு இந்த மாதிரி Granite வந்துட்டு நம்மக்கிட்ட பிங்க் கலர் மற்றும் கிரே கலரில் கிடைக்குங்க. இதை தவிர்த்து வேறு எந்த கலர்லையும் கிடைக்காது. ஒரு கம்மி பட்ஜெட்டுக்கு ஒரு ஆஃபீஸ் ரூமுக்கு இல்லை கோயிலுங்களுக்கு கமர்ஷியல் பில்டிங்ஸு கமர்ஷியல் பர்பஸ்க்கு தேவைன்னா கண்டிப்பாக நான் சொன்ன அந்த டென் எம்எம் லெவன் எம்எம் திக்னஸில் உள்ள Granite உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது ரேட்டும் பார்த்திங்கன்னா கம்மி ரேட்டு தான், ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் தான் கண்டிப்பாக கொடுப்போம். எங்கள் கம்பெனி வரத்துக்கு முன்னால் நீங்கள் வந்துட்டு நாலஞ்சு கம்பெனி விசாரிச்சுட்டு எங்ககிட்ட வரலாம். நம்ம கம்பெனியை பற்றி மிஸ்டர் அஜித்குமார் சார் மற்றும் அவருடைய அப்பா ஒரு ரிவ்யூ தராரு, வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார். நாங்கள் நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலத்துலேருந்து வரோங்க. இந்த Granite இதை பற்றி நாங்கள் யூடியூப்பில் பார்த்தோங்க. எங்களுக்கு அது பிடிச்சிருச்சு. நாங்கள் நேரடியாக இங்கே வந்தோங்க. வந்தோடனே சார் வந்து கூப்பிட்டு வந்து எல்லா கல்லையும் காட்டினாருங்க. எங்களுக்கு பிடித்த விதமான கல்லுகளை பார்க்கும்போது அவர் நிறைய குறையெல்லாம் சொன்னாருங்க. எல்லாம் பார்த்தோம். அது எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சிங்க. அவர் நடைமுறையும் அவருடைய பேச்சுவார்த்தைகளும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதனால் நாங்கள் ஒரு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பக்கம் எடுத்தோங்க. அதில் வந்து எங்களுக்கு தேவைப்பட்டதெல்லாம் அவர் கரெக்டாக அளவு நிறையா கொடுத்தாரு. அது வாங்கினதுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றியாக இருந்துச்சுங்க. அவரும் எங்களை விட நல்ல முறையாக நடந்து கொண்டார். அவருக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார் வணக்கம், அஜித்குமார் பேசுகிறேங்க சார். good luck YouTube சேனல்லேருந்து நான் ஒரு சிக்ஸ் மந்த்தாக ஒரு ரெஃபர் பண்ணிகிட்டு இருந்தேன். சார் வந்து ரஃபி சார் நல்லா எனக்கு எல்லா டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணார். யூடியூப்பில் நிறையா ஃபோட்டோஸு இதெல்லாம் எங்களுக்கு ஷேர் பண்ணார். அதெல்லாம் நான் பார்த்துட்டு இங்கே வந்து ஐஸ் ப்ளூ, எல்இடி, குப்பம் ஒயிட்டு இதெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு தேவையான மெட்டீரியல்லாம் எடுத்துக்கிட்டோம். நல்ல முறையில் எங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்தாரு. நல்லா அப்ரோச் பண்ணார். நன்றிங்க sir.
Thank you sir.
Thank you sir.
Thank you. நம்மளுடைய கம்பெனி எங்கே இருக்குன்னா Krishnagiri இருந்து திருவண்ணாமலை மெயின் ரோடு எட்டாவது கிலோமீட்டரில் மாஷா அல்லா ஸ்டோன்ஸ்ன்ற பேரில் இருக்குங்க.
உங்களுக்கு Granite பற்றின எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும், இல்லை வண்டி வாடகை எவ்வளோ வரும் அப்படின்ற மாதிரி எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். எங்களதே சொந்த வண்டிங்க, இறக்கி கொடுக்குற வரையும் ஆள் வச்சுருக்கோம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பத்தடி நீளம், மூணே கால் அடி அகலம், ஐம்பது ரூபாயிலேருந்து ஆரம்ப விலைங்க. நான் சொன்ன டென் எம்எம் லெவன் எம்எம் அந்த Granite பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது டு நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. நல்ல ஆதரவை கொடுத்து வரும் அனைவருக்கும் நன்றிகள்.